இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளை மேல ஒரு நாற்பது நாட்கள்ல வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேடி தரும்? நீங்க
ஓகேங்களா? எப்பொழுதுமே திமுக அதிமுக ரெண்டு கட்சி இருக்குன்னா வச்சுங்க, திமுக தனியாக போட்டிட்டாலோ இல்லை அதிமுக ரெண்டு ரெண்டு கட்சியும் வந்து தனித்தனியாக போட்டிட்டுன்னு வச்சுங்களேன், கூட்டணியே இல்லாமல் எப்பொழுதும் வந்து அதிமுக தான் வெற்றி பெறும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மிகப்பெரிய பாஜக எதிர்ப்பலை தமிழ்நாட்டில் இருந்தது. அதை மீறி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து இவங்க வாக்கு வங்கி வாங்கினாங்க. யார்? அதிமுக. பாஜக எதிர்ப்பலை இருக்கும்போது அவங்க கூட்டணி வச்சு தற்போது அதே கூட்டணியில பயணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் இருக்கார். விஜய் வந்து யாரோட வாக்குகளை பிரிக்கிறாருன்னா திமுக வாக்குகளை பிரிக்கிறாரு. ஆனா விஜய் அவர்கள் கேட்டார்ல, பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, ஊழல் ஆட்சி நடக்குது, அதே போல இங்க வந்து நிறைய சாதிய கொலைகள் நடக்குது, நிறைய கேள்விகள் வந்து விஜய் அவர்கள் கேட்டார். அதுக்கெல்லாம் வந்து திமுக நிர்வாகிகள், அரசியல்வாதிகள், சமூக வலைதளங்கள் இயங்குறாங்க, அவங்க யாருக்கிட்டுமே பதில்.
எந்த மாதிரியான பாதிப்பு தாக்கம் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கும் இவங்களுடைய மாஸ்டர் பிளானால?
எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குன்னா, இப்போ வந்து அங்க
மக்களுடைய எதிர்ப்பலைகள் தானே கோயம்புத்தூர்ல இப்ப அதிக அளவுல இருக்கு.
இல்ல இல்ல கோயம்புத்தூர் வந்து எப்பொழுதுமே அதிமுகவோட கோட்டை.
அதையும் மீறி எப்படி வந்து இவங்க நினைச்சத?
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல வந்து அங்க மாஸ்டர் பிளான் வருதுன்னு வச்சுங்களேன், இப்பவே வந்து அங்க இருக்கிற அரசியல் புள்ளிகள், அதே போல அரசு அதிகாரிகள்லாம் வந்து நிலத்தை வாங்க ஆரம்பிப்பாங்க. நிலத்தை வாங்கிட்டு அவங்களே வந்து அதிக விலைக்கு வந்து மற்றவங்களுக்கு விற்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து வழிவகுத்த கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி இந்த கோவை மாஸ்டர் பிளானை எதிர்க்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அடிப்படையில் வந்து அவர் ஒரு விவசாயி, அவர் விவசாயத்தை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்படி ஒருவர் வந்து முதல்வராக வரார். வரும்பொழுது இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது பத்திரிகையாளர் லியோ ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளை மேல ஒரு நாற்பது நாட்கள்ல வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேடி தரும் நீங்க நினைக்கிறீங்க?
இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு அந்த சட்டமன்ற தேர்தலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் வந்து எப்போ ஆரம்பிப்பாங்களா மற்ற கட்சிகள்லாம்? பொதுவாகவே வந்து இந்தியா முழுவதும் ஒரு நடைமுறை இருக்குது. தேர்தலுக்கு ஒரு மூன்று இல்லைன்னா நான்கு மா மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து அந்த தேர்தல் பிரச்சாரமே வந்து நடத்துவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்பாகவே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார். அதுக்கான காரணம் என்னன்னா, மக்களை வந்து ஒன்றுபடுத்தணும். ஸோ நான் போய் எல்லா மக்களையும் முதல்ல மீட் பண்ணணும், அட்ரஸ் பண்ணணும், அவங்களோட இஷ்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாள் நினைக்கிறேன். அந்த முப்பத்தஞ்சு நாட்களில் கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளில் கவர் பண்ணிட்டார். இந்த பிரச்சாரம் வந்து கை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலே வந்து ஒரு மூன்று இல்லை நான்கு நான்கு முனை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு புறம் வந்து திமுக, இன்னொரு முக புறம் வந்து அதிமுக, அப்புறம் தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு முனை போட்டி நிலவுகிறது. இப்போது ஒருவேளை விஜய் அவர்கள் வரலன்னா திமுக வந்து எளிதாக வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு அவருக்கு போகின்ற வாக்குகள் யாருடைய வாக்குகள்னா எல்லாமே வந்து திமுகவுடைய வாக்குகள். அதிமுகவோட வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்குது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மிகப்பெரிய பாஜக எதிர்ப்பலை தமிழ்நாட்டில் இருந்தது. அதை மீறி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தைந்து பர்சன்டேஜ் வந்து இவங்க வாக்கு வங்கி வாங்கினாங்க. யார்? அதிமுக. பாஜக எதிர்ப்பலை இருக்கும்போது அவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு தற்போது அதே கூட்டணியில் பயணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் இருக்கார். விஜய் வந்து யாரோட வாக்குகளை பிரிக்கிறாருன்னா திமுக வாக்குகள் பிரிக்கிறார். இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்தார். இந்த மாதிரி மாநாட்டில் வந்து சேர் உடஞ்சிருச்சு, பவுன்சரால் வந்து அவரோட தொண்டர்கள் தூக்கி அடிக்கப்பட்டாங்க, அப்புறம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, அப்புறம் சமூக வலைதளங்களில் அந்த மா மாநாட்டை எந்த அளவுக்கு வந்து அன்பாப்புலர் பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து விஜயின் மாநாட்டை குறித்து, யார் வந்து விஜயோட அரசியல் வருகை குறித்து ரொம்ப பதட்டப்படுறாங்கன்னா திமுக. ஏன்னா விஜயோட வருகையால் நேரடியாக பாதிக்கப்படுவது திமுக தான். அவர் விஜய் அவர்கள் வந்து மாநாட்டையும் வந்து தொடர்ந்து எந்த விஷயத்தை பேசினார்னா ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். ஸ்டாலின் அவர்களுடைய இமேஜ் வந்து இந்த இது இந்த இந்த நாள் வரைக்கும் வந்து ஓரளவு வந்து டேமேஜ் பண்ணாமல் இருந்தது. திமுக மேலே வந்து நம்ம ஆயிரம் விமர்சனம் வைப்போம், திமுக அமைச்சர்கள் மேலே வந்து ஆயிரம் விமர்சனங்கள் வைப்போம். அந்த கட்சியில் வந்து ஊழல் நடக்குது, அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து சரியில்லை, அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து தவறாக பேசுகிறாங்க, சமூக வலைதளங்களில் வந்து ஆபாச வார்த்தைகளால் திட்டுறாங்க, அவங்க ஐடிவிங்க அந்த மாதிரியான ஐடிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து இந்த மாதிரி நான் பேசிட்டு இருக்கோம். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் மேலே வந்து சின்ன களங்கம் கூட வராமல் வந்து திமுகவோட ஈகோ சிஸ்டம், ஐடி ஆகட்டும், நிர்வாகிகள் ஆகட்டும், இங்கே இருக்கிற அதிகார வர்க்கமாகட்டும், ஐ ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து அதை சுக்குநூறாக உரைச்சிட்டார். ஏன்னா அவர் கேட்டு ஆ ஒரே வார்த்தையில் ஓகேங்களா, அவர் கேட்ட கேள்வி வந்து வேற.
அங்கிள் அப்படின்ற ஒரே வார்த்தை.
ஓகே, அவர் அங்கிள் சொன்னது வந்து அங்கிள்னு வந்து ஸ்டாலின் அவர்களை சொன்னது வந்து சரியோ தவறோ அவங்க அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் விஜய் அவர்கள் கேட்டார்ல, பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, ஊழல் ஆட்சி நடக்குது, அதே போல இங்க வந்து நிறைய சாதிய கொலைகள் நடக்குது, இயற்கை வளங்கள் வந்து அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து விஜய் அவர்கள் கேட்டார். அதுக்கெல்லாம் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள்ட்டையும் திமுக நிர்வாகிகள், அரசியல்வாதிகள், சமூக வலைதளங்கள் இயங்குறாங்கல்ல, அவங்க யாருக்கிட்டுமே பதில் இல்லை. ஸோ வந்து அதிமுக அந்த விஷயத்துல விஜய் வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அமைதியாக இருக்கோம். ஸோ அதிமுக பொதுச் செயலாளர் விஜய் என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயக நாட்டில் வந்து யாருக்கா இருந்தாலும் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு உரிமை இருக்கு, நீங்கள் அரசியலுக்கு வந்து இங்கே அது பிரச்சனை இல்லை, வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாரு. ஒரு விஜயுடன் வந்து ஒரு இணக்கமான போக்கை தான் வந்து அதிமுக நிர்வாகிகள் தலைமை, அதிமுக தலைமையாகட்டும் கடைபிடிக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அவங்க நேரடியாக பாதிக்கப்படல. ஓகேங்களா, அந்த விஜயோட வருகையில திமுக பாதிக்கப்படுற அளவுக்கு வந்து அதிமுக பாதிக்கப்படல. விஜய் வருகை தங்களுக்கு வந்து ஒரு விதத்துல வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அதிமுக நிர்வாகிகள், எடப்பாடி பழனிசாமி உட்பட மற்ற நிர்வாகிகள் உட்பட சில பாஜக தலைவர்களுமே அப்படி நினைக்கிறாங்க. விஜய் வருகையால் அந்த தேசிய முற்போக்கு கூட்டணி இருக்குல்ல, பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்குல்ல, அதுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தலில் வந்து நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு, அவரோட வருகை வந்து நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ஸோ இந்த வருகையை வந்து இப்போ விஜய்க்கும் வந்து ஒரு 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 பக்கம் வந்து திமுக வந்து அட்டாக் பண்றாரு, இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி போய் மக்களை சந்திக்கிறார். ஏற்கனவே இருக்க அந்த அதிமுக ஓட்டு வங்கியை வந்து அப்படியே வந்து சஸ்டைன் பண்ணணும். ஓகேங்களா? எப்பொழுதுமே திமுக அதிமுக ரெண்டு கட்சி இருக்குன்னா வச்சுங்க, திமுக தனியாக போட்டிட்டாலோ இல்லை அதிமுக ரெண்டு ரெண்டு கட்சியும் வந்து தனித்தனியாக போட்டிட்டுன்னு வச்சுங்களேன், கூட்டணியே இல்லாமல் எப்பொழுதும் வந்து அதிமுக தான் வெற்றி பெறும். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் தான் நின்னுது. அவங்க கூட வந்து பெருசாக எந்த கூட்டணி கட்சியுமே இல்லை. இன்னொரு பக்கம் திமுக தரப்புல பார்த்தீங்கன்னா அத்தனை கூட்டணி கூட்டணி கட்சிகள் இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து மக்கள் நல கூட்டணி இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இரண்டாவது முறையாக அது வந்து ஒரு வரலாற்று வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அரசியல் ஆய்வாளர்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து கருணாநிதியை வந்து வீழ்த்தினாங்க. அதே கருணாநிதி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருக்கும்போது ஸ்டாலின் கருணாநிதி, ஏன்னா நமக்கு நாமே திட்டம்லாம் வந்து போட்டு ஆஹ் நீங்க பாத்தீங்களே வரப்பெல்லாம் வந்து சிமெண்ட் ரோடு போட்டு ஸ்டாலின் அவர்கள் நடந்து போயிட்டு இருப்பாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியும் திமுகவால் அந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற முடியல. அதுக்கு காரணம் வந்து அதிமுகவோட அந்த வாக்கு வலிமை இருக்கு, அது வந்து இன்னுமே வந்து நிறைய இடங்கள்ல வந்து வலிமையா இருக்கு. ஸோ அதுக்கு வந்து புத்துயிர் ஊட்டணும், அந்த வாக்குகளை வந்து நம்ம தக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிரச்சாரம் நடத்தி நடத்திட்டு வர்றாரு. அதில் வந்து ஒவ்வொரு பதி பகுதிக்கு போனாலும் அட்ரஸ் பண்றாரு மக்களோட இஷ்யூ. நான் வந்து யூத் தமிழில் கொடுத்த முந்தைய நேர்காணலையும் அதை பற்றி பேசணும். இந்த பட்டு சேலையை வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னார் ஒரு பக்கம். அதே போல் விவசாயிகள் வந்து இந்த இயற்கை சீற்றங்களால் வந்து பாதிக்கப்படுறது அவங்க நிலங்கள்லாம், விளைநிலங்கள், அந்த நெல்லுக்கு கரும்புக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து நிவாரணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்போ ரீசெண்டாக வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து திமுக அரசு வந்து கொண்டு வந்திருக்கு. அதில் வந்து நிறைய முறைகேடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதில் வந்து மக்கள் வந்து பெரும்பாலும் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த கோயம்புத்தூர் அந்த சிட்டி பார்த்தீங்கன்னா வந்து சென்னைக்கு அடுத்து ஒரு காலத்தில் வந்து திருச்சின்னு சொல்லுவாங்க, எல்லாம் மதுரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னு த பின்னுக்கு தள்ளி சென்னைக்கு அடுத்தது வந்து இப்போ கோயம்புத்தூர் தான் வந்து எல்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அங்கே தொழில் வளர்ச்சி இருக்குது, அதே போல் வணிக வளாகங்கள் இருக்குது, அதே போல் நிறைய பேர் வந்து ஐடி கம்பெனியும் நிறைய IT company வந்து அங்கே மாறுது. அதுக்கு வந்து கிளைமேட்டும் ஒரு முக்கிய காரணம். இப்போ பெங்களூர் வந்து எப்படி வந்து இந்தியாவிலே வந்து ஐடி ஹப்பாக இருந்துச்சோ அந்த மாதிரி வந்து கோயம்புத்தூரும் வந்து இப்போ மாறிக்கிட்டு வருது. இந்த கோயம்புத்தூரை வந்து நம்ம எக்ஸ்பெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பிளான் வச்சுருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி மாஸ்டர் கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் ரெண்டா ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ இதோட நோக்கம் என்னென்னா, கோயம்புத்தூர் சிட்டி எப்படி இருக்குன்னா, அந்த சிட்டி வந்து ஒரு சிட்டி இருக்கும், கொஞ்சம் வெளிநிலங்கள் இருக்கும், அப்புறம் ஒரு கிராமம் இருக்கும், அப்புறம் சுத்திரி கிராமம் இருக்கும், அப்படி தான் இருக்கும். இப்போ சென்னை மாதிரி ஃபுல்லாக சிட்டியாக இருக்காது, அது ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ஆ ஊர் தான் வந்து கோயம்புத்தூர்.
ஆமா, கிராமங்கள் நிறைந்த ஊடுகள் ஊருதான்.
ஸோ அப்படிப்பட்ட ஊரை வந்து நீங்கள் வந்து நாங்கள் மாஸ்டர் பிளான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தீங்கன்னா இப்போ இருக்கிற விளைநிலங்கள் அழிக்கப்படும். அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப், இப்போ சென்னையில் நடந்ததுல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒன்று ஒன்றா நடந்தால் பரவாயில்ல.
எந்த மாதிரியான பாதிப்பு தாக்கம் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கும் இவங்களுடைய மாஸ்டர் பிளானால?
எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குன்னா, இப்போ வந்து அங்கே ஏற்கனவே வந்து ஒரு விளைநிலம் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ வந்து அடையாறு ஆறு இருக்குது, இப்போ வள்ளுவர் கோட்டம் இருக்குல்ல, வள்ளுவர் கோட்டம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஏரியா இருந்துச்சு. நாங்கள் ந நய நகரமயமாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியை வந்து அப்படியே மூழ்கடிச்சிட்டு அந்த இடத்த வந்து வள்ளுவர் கோட்டம் கட்டினீங்க. இன்னுமே வந்து மழை பெஞ்சால் அந்த பகுதியில் தண்ணி நிற்கும். வேளச்சேரின்னு ஒரு ஏரியா இருக்குது, பள்ளிக்கரணை சுற்றி வந்து அந்த மாதிரி இருக்கும், ஐடி கம்பெனிஸ்லாம் இருக்கும். அங்கெல்லாம் மழை பெஞ்சால் இன்னும் வந்து அந்த ஐடி கம்பெனிக்குள்ளலாம் வந்து தண்ணி போகும். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து இங்கே கோ கோயம்புத்தூர் அப்படி மாற்றுனீங்கன்னா அதெல்லாம் விளைநிலங்களாக இருக்குது, அதை சுற்றி ஏரி இருக்குது. இப்போ பரந்தூர் ஏன் விமான நிலையம் அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல வந்து நிறைய ஏரிகள் இருக்குது, ஒரு ஏழு ஏரிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் விளைநிலங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அடையாறுக்கு போது இல்லை தண்ணி அங்கேருந்தா போதும்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை வந்து நீங்கள் அது ஃபுல்லாக வந்து ஏர்போர்ட் கட்டிட்டீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் சென்னைக்கு தான் வரும்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கோயம்புத்தூர்லேயும் நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து IT company வரணும், வணிக வளாகங்கள் வரணும், தொழிற்சாலை வழியும் சொல்லிட்டு எல்லா விளைநிலங்களையும் சரி எல்லா கிராமத்தையும் நீங்கள் சிட்டியாக நகரமயமாக்கலாக மாற்றுனீங்கன்னா, ஸோ இந்த மாதிரியான சென்னையில் நம்ம எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறோமோ அந்த மாதிரி பிரச்சனை சந்திப்போம். அதே போல் வந்து இயற்கை வளங்கள் வந்து அழிக்கப்படும், விளைநிலங்களும் வந்து அழிக்கப்படும், யாரும் வந்து விவசாயம் பண்ண முடியாது. இப்போ வந்து எனக்கு என் நிலம் இருக்குது, நான் வந்து இயற்கையாக வந்து இந்த நிலத்தை நிற்கிறேன் விற்கிறேன், நான் தொழில் பண்ண போகிறேன்னா பரவாயில்ல. அரசே வந்து ஒரு நிலத்தை வந்து பிடுங்குது, இங்கே வந்து நாங்கள் தொழிற்சாலை கட்ட போகிறோம் அப்படின்னு இங்கே வந்து வலிஞ்சு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அந்த எந்த மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு திட்டம் வந்து கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னுல வந்து
ஆனா மக்களுடைய எதிர்ப்பலைகள் தானே கோயம்புத்தூர்ல இப்ப அதிக அளவுல இருக்கு.
இல்லை இல்லை கோயம்புத்தூர் வந்து எப்பொழுதுமே அதிமுகவோட கோட்டை.
அதையும் மீறி எப்படி வந்து இவங்க நினைச்சத?
ஓகேங்களா? அவ்வளோ எழுச்சி இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. ஆனால் கோயம்புத்தூரில் வந்து பெருசாக அந்த கொங்கு மண்டலத்தில் வந்து பெருசாக வந்து திமுகவால் வெற்றி பெற முடியல. அது முக்கிய காரணம்னா அங்கே வந்து இன்னுமே வந்து இரட்டை இலை தொண்டர்கள், அனுதாபிகள், அதே போல் முக்கிய அமைச்சர்கள் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த பகுதியை சேர்ந்தவர், அதே போல் வேலுமணி அவர்கள் இருக்காங்க, தங்கமணி அவர்கள் இருக்காங்க, செங்கோட்டையன் அவர்கள் இருக்காங்க, இன்னும் முக்கிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பிளான் கொண்டு வரும்போது அது வந்து ஈஸியாக வந்து அஃபெக்ட் பண்ணும் அந்த மக்களை. அந்த அதை அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அதிமுக தலைவர்கள் அதை கொண்டு வர விட மாட்டாங்க. அப்படி கொண்டு வர நினச்சா வந்து அந்த பகுதி மக்களும் விட மாட்டாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு தாட் வந்து வச்சுக்கிட்டு வந்து அங்கே போய் மக்கள்கிட்ட வந்து ஓட்டை கேட்க முடியாது. ஓகே, இது வந்து திமுகவை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு வந்து அதிமுக இந்த ஆயுதத்தை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஒருவேளை அதிமுக அங்கே வந்தாங்கன்னா ஆட்சிக்கு இந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வர மாட்டாங்க. சரி, ஒரு விஷயம் வந்து இயல்பாக வந்து நடக்கிறது வேற, நம்ம ஒரு பிளானை கொண்டு வந்து அதை வந்து புடுங்கிறது வேற. இப்போ பரந்தூருக்கு இப்போ சென்னைக்கு வந்து இன்னொரு ஏர்போர்ட் வேணும்னா எங்கே வந்து நிலம் காலியாக இருக்கோ அங்கே போய் நம்ம பண்ணிக்கலாம், ஏர்போர்ட் கட்டிக்கலாம். பன்னூர்னு ஒரு இடத்த சொன்னாங்க பரந்தூருக்கு முன்னாடி. அந்த பன்னூரை ஏன் வந்து இப்போ விட்டாங்க அப்படின்னு தெரில. பரந்தூருக்கு போகிறதுக்கான காரணம் வந்து அதை சுற்றி வந்து நிறைய ஆளும் கட்சி புள்ளிகள், அப்புறம் அரசு அதிகாரிகள், அப்புறம் நிறைய ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள்லாம் நிலத்தை வாங்கி போட்டிருக்கு, அதனால தான் அவங்க கொண்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறதா சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே எதிர்ப்பு காரணமாக தான். ஸோ இங்கேயும் வந்து அந்த மாதிரியான ஒரு நிறைய இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னில் வந்து அங்கே மாஸ்டர் பிளான் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போவே வந்து அங்கே இருக்கிற அரசியல் அதிகாரிகள், அரசியல் புள்ளிகள், அதே போல் அரசு அதிகாரிகள்லாம் வந்து நிலத்தை வாங்க ஆரம்பிப்பாங்க. நிலத்தை வாங்கிட்டு அவங்களே வந்து அதிக விலைக்கு வந்து மற்றவங்களுக்கு விற்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து வழிவகுத்த கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அந்த கோவை மாஸ்டர் பிளானை எதிர்க்கிறார்.
கண்டிப்பா இப்ப இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி, அரசுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இவருடைய பிளான் என்னவா இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு இந்த பிளானுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, ஒரு ஆக்சுவலாக வந்து பொதுவாகவே வந்து அந்த பகுதி மக்கள், ஈரோடு, கோயம்புத்தூர், இந்த கொங்கு மண்டலம்னு சொல்கிற ஏழு மாவட்டங்கள் மக்கள் வந்து இயற்கையை வந்து பெரிதும் நேசிக்கக்கூடியவர்கள். நான் அந்த பக்கத்தில் அந்த பக்கமாக நிறைய கொஞ்சம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். திருப்பூர், அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூரில் சில இடங்கள் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கும். நாங்கள் அந்த பனியன் தொழிற்சாலைகள், சாயப்பட்டறைகள் அதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து அது கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கும். கோயம்புத்தூரோட திருப்பூர் ரொம்ப பெருசு, ஓகேங்களா? அந்த இடம் கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கும். அதை அதை தவிர்த்துட்டு மற்ற இடங்களுக்கு போனீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்னுமே வந்து அங்கே வந்து தென்னை மர தோட்டம் இருக்கும். அதே போல் வந்து பாக்கு தோட்டம், வாழை மரம், வாழை மர தோட்டம் அப்படிலாம் கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க அவங்க வந்து நல்ல வெல்த்தியாக இருப்பாங்க. அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். அங்கே பல்வேறு சமூகங்கள் இருக்காங்க இருக்காங்க கொஞ்சம் பசுமையாக வச்சுக்க பார்ப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அடிப்படையில் வந்து அவர் ஒரு விவசாயி. இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதில் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருப்பார் அவர், நான் ஒரு விவசாயிங்க, எங்கள் அப்பாவும் விவசாயி, நாங்கள் இப்பயுமே வந்து நான் ஊருக்கு போனால் தோட்டத்தில் தான் இருப்பேன், தோட்டத்தில் தான் வேலை செய்வேன். அந்த அளவுக்கு வந்து அவர் விவசாயத்தை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்படி ஒருவர் வந்து முதல்வராக வரார். வரும்பொழுது இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
கண்டிப்பா சார், நீங்க இப்ப சொல்லியிருந்தீங்க இப்போ திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் தான் வந்து விஜய் அவர்களுக்கு போகும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்ப அதிமுக ஆஹ் பிஜேபியோட சேர்ந்திருக்கிறதுனால அந்த வாக்குகளும் வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
திமுகவை வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு பெரிய கட்சினா அதிமுக தான் எப்பொழுதுமே தமிழ்நாட்டில். அதிமுகவுக்குன்னு தனியாக கொள்கைலாம் இல்லை. அவங்களுக்கு வந்து எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா, இப்போ எடப்பாடி பழனிசாமி. அவருடைய ஆயுதமே வந்து இரட்டை இலை. இரட்டை இலை வந்து பார்த்தாங்கன்னா கண்ணை மூடிட்டு வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி மனநிலை கொண்டவர்கள் அதிமுக தொண்டர்கள். கிராமப்புறங்களில் வந்து நான் சில இடங்களுக்கு போனேன். அப்போ கேட்கும்பொழுது ஒரு கேள்வி, இந்த மாதிரி வந்து பாஜக வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்துருச்சு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்கும்போது, அவங்க கூட்டணிக்கு யார் வந்தான்னா நாங்கள் வந்து அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றளவும் வந்து அந்த பகுதி மக்கள் கிராமப்புற மக்கள் இன்னும் வந்து உறுதியாக இருக்காங்க அந்த விஷயத்தில். அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து திமுக தோற்கடிக்கணும், அதிமுக கூட்டணியில் யார் இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலையில் இருக்காங்க. ஸோ இதனால் வந்து அதிமுக கூட்டணி ஓட்டோ இல்லை அதிமுக ஓட்டோ விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு.
கண்டிப்பா இந்த நான்கு முனை போட்டி எந்த அளவுக்கு யாருடைய கூட்டணி வெற்றி பெறும் நீங்க நினைக்கிறீங்க? திமுகவோ திமுகவோட கூட்டணி நம்ம எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குன்றத நம்ம பார்த்திருக்கோம். இப்ப அதிமுக கூட்டணியில தான் இருக்காங்க, இருந்தாலும் ஒரு முரண்ல இருக்கிற மாதிரி இருக்குன்றது நமக்கு தெரியுது. விஜய் தனித்து தான் நிக்க போறேன் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காரு. சீமான் உறுதியா தனித்து தான் நிக்க போறேன்னு சொல்றாரு. இந்த நான்கு முனை போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த அளவுக்கு யாருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, இந்த போட்டி எப்பொழுதுமே வந்து நான் இந்த ஆக்சுவலாக இந்த தேர்தலை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலோட நான் ஒப்பிடணும்னு நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி என்ன காரணம், அப்போ வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒரு ஒரு பெரிய கூட்டணி இருந்துச்சு.
என்ன காரணம்?
அதில் வந்து இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தாங்க, மதிமுக இருந்துச்சு, விடுதலை சிறுத்தைகள் இருந்துச்சு. இந்த நான்கு கட்சிகளும் இப்போ வந்து திமுக கூட்டணியில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து அவங்க எங்கே இருந்தாங்கன்னா, திமுக கூட்டணி வேணாம், அதிமுக கூட்டணி வேணாம், நாங்கள் தனியாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியிட்டார்கள். அப்படி போட்டியிடும்பொழுது அதுக்கு வந்து யாருக்கு பாதகமாக முடிஞ்சதுன்னா திமுகவுக்கு பாதகமாக முடிஞ்சது. திமுகவால் வந்து வெற்றி பெற முடியல. என்ன காரணம்னா திமுகவோட பலமே இப்போ நீங்கள் வரலாற்றை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அண்ணா இருந்த போதுலேருந்தே வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாவே வந்து ராஜாஜி அவர்களோட கூட்டணி வச்சு தான் வந்து அறுபத்தி ஏழு தேர்தலில் வந்து வெற்றி பெற்றதாக சொல்லுவாங்க. அறுபத்தி ஏழுலேருந்தே அப்படி. அதுக்கப்புறம் வந்து எழுபத்தி ஒன்றுலேருந்து ஒரு ஐந்து வருடங்கள் ஆட்சி. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் வந்து பதிமூணு வருடங்கள் வந்து எதிர்கட்சியில் தான் இருந்துச்சு திமுக. அதன் பிறகு காங்கிரஸோட திமுக கூட்டணி வச்சுது. அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து பாமக அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட வரலாற்றை நமக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வெல்வதற்கான ஒரே காரணம் கூட்டணி கட்சிகள். ஓகேங்களா? எப்போ எப்போ பார்த்தாலும் எப்போ நீங்கள் வந்து திமுகவோட வெற்றி எடுத்து பார்த்தாலும் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு கூட்டணி கட்சி இருக்கும். ஒன்று கம்யூனிஸ்டாக இருப்பாங்க, இல்லைனா காங்கிரஸாக இருக்கும், அப்படி இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகளாக இருக்கும், அப்படி இல்லைன்னா பாமகவாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த பக்கம் வந்து அதிமுகவை எடுத்துட்டீங்கன்னா அப்படியான ஒரு விஷயம் வந்து இருக்கவே இருக்காது. இருந்தால் ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் யார் இருந்தாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் விஜயகாந்த் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா பாமக இருந்தாங்க, பாஜகவும் இருந்தாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் அப்படி பார்க்கும்பொழுது இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இவங்க தனித்து போட்டிட்டாங்க. யார் அப்போ அப்போ தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த அந்த கால்குலேஷனே புரியுது எல்லாத்துக்கும். அப்போது தமிழ்நாட்டில் திமுக வந்து கூட்டணி வச்சு கூட்டணி வச்சு நின்னாலும் அதிமுக தனித்து நின்னாலும் யாருக்கு வந்து அதிக அளவு ஓட்டு போகுதுன்னா அது அதிமுகவுக்கு தான் போகுதுன்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து முதல் முதலாக புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடினாச்சும் வந்து தெரியாது அந்த கால்குலேஷன், கூட்டணி கட்சினால வந்து திமுக ஜெயிக்கிறாங்களா அதிமுக ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு தான் பதினாறுல தான் வந்து அது கொஞ்சம் கிளாரிஃபை ஆகுது. ஏன்னா ரெண்டாயிரம் இரநூத்தி முப்பத்தி நாலு நாலு தொகுதிகள்லையும் வந்து அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் தான் நிற்குது. அப்படி நின்னுமே வெற்றி பெறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஓட் பேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ஆய்வாளர்கள் அப்போ வந்து ஒரு தெளிவை பெறுறாங்க.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க இது சொல்றீங்க, ஆனா இப்போ அதிமுக எதிர்கட்சியா இருக்கும் போது அவங்களுடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு நான்கரை வருடங்கள், அதாவது ஐ ஆள்கின்ற ஆட்சிக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அதிமுக ஒரு நான்கரை வருடங்கள் வந்து ரொம்பவே அமைதியா அவங்க செய்யக்கூடிய தவறுகளை எல்லாமே உள்வாங்கிட்டு கடைசி ஒரு ஆறு மாதத்துலதான் வீர்கொண்டு எழும். இது வந்து வழக்கமா அதிமுக பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா அது அந்த இதை வந்து வழக்கத்துக்கு மாறாக இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து எந்த ஒரு இதுனாலும் உடனே உடனே வந்து கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காரு. இப்ப ஜெயலலிதா இருந்த வரைக்குமே அதே ஸ்டாண்ட்ல தான் இருந்தது. எம்ஜிஆர் எப்படி பின்பற்றினாரோ அதே வழியை தான் வந்து ஜெயலலிதா அவர்களும் பின்பற்றினாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்பற்ற முறையே வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது மக்களிடம் வந்து எந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, மக்கள் வந்து எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா, இப்போ எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்தபோது ஒரு அவங்க ரெண்டு பேருமே சினிமாவில் வந்து அரசியலுக்கு வந்தாங்க. அப்படி வரும்பொழுது அவங்க போய் ஒரு இடத்துல நின்னாங்கன்னா கூட்டம் வந்து தன்னால் சேரும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை, அவரே வந்து தன்னை உருவாக்கிக்கிட்டார். ஒரு அரசியல் கட்சி தலைவராக, ஒரு பொதுச் செயலராக உருவாக்கிக்கிட்டார். இப்போ போகிற கூட்டங்கள்லாம் வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக மேலே அதிருப்தி இருக்குது, அதை யார் வீழ்த்தக்கூடிய சரியான சரியான ஆள்னா எடப்பாடி பழனிசாமி தான். ஸோ அவர் தான் வந்து அடுத்தது.
மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்களா எடப்பாடி பழனிசாமி அவர்களா? மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலே அதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பாஜகவோட கூட்டணி வச்சு எழுபது அறுபத்தஞ்சு இடங்கள் வந்து வெற்றி பெறுவது வந்து சாதாரண விஷயம் இல்லை, ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் பாஜகவை எப்படிலாம் வந்து விமர்சனம் செய்வாங்க. இங்கே திமுக வந்து பெருசாக வந்து அதிமுக அட்டாக் பண்ண மாட்டாங்க, பாஜகவை தான் அட்டாக் பண்ணுவாங்க. பாஜக அட்டாக் பண்ணிட்டு அவங்க கூட வந்து கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு தான். அந்த டைம்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு சதவீத வாக்குகளை வந்து அதிமுக பெற்றது. ஆனால் இப்போது இவ்வளோ அதிருப்தி இருக்குது. இந்த நாலு வருஷங்களில் வந்து திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, கொலை கொள்ளை, நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கொலைகள்லாம் வந்து நிறைய நடக்குது. அப்புறம் வந்து சாதிய கொலைகள், ஆணவ கொலைகள், காதலித்தாலே வந்து நாங்கள் கொல்லுவோம் அந் அந்த மாதிரிலாம் இருக்குது. இவங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து சாதிய ஆணவ கொலைக்கு தனி சட்டம் வந்து சிறப்பு சட்டம் கொண்டு வரோம்னு சொன்னாங்க. இந்த கவின் கொலையில் வந்து என்ன நம்மளுக்கு பார்த்தோம், அவங்க அப்பாவே ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் சந்திச்சாங்க, ஓகேங்களா? இவருக்கு வந்து ஒரு நடிகை போய் பார்த்தாரு பிட்வீன் அந்த அந்த நாட்களில். அதுக்கப்புறம் வந்து எஸ் வி சேகர் அவரோட நாடகத்துக்கு போகிறாரு. ரங்கராஜ் பாண்டே அவங்க தந்தை இறந்துட்டாராம், அவரை பார்க்க போகிறாரு. உங்களோட கட்சியோட முழக்கமே வந்து சாதி சமூக நீதி, சாதி ஒழிப்பு. அப்போ வந்து நீங்கள் எங்கே போய் நின்று இருக்கணும்னா அங்கே தான் நின்று இருக்கணும், ஓகேங்களா? அப்போ வந்து நம்ப வச்சு திமுக வந்து கழுத்தறுக்குது மக்களை. குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு வந்து திமுகவில் வந்து ஒரு ஒரு அங்கீகாரம் இல்லை. இப்போ அந்த கட்சியில் வந்து குறிப்பிட்டு சொல்ல சொல்கிற மாதிரியான தலித் அரசியல் தலைவர்கள் யாருமே இல்லை, ஆ ராசா அவர்களை தவிர. இப்போ இப்போ தான் வந்து கோவி செழியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு வந்து ஒருத்தரை வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவரை வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக மாற்றிருக்காங்க.
அப்போ மற்ற சமூகத்துக்கு சமூகத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் ஏன் வந்து பட்டியலின மக்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலின மக்களுக்கு வந்து ஒரு கோவம் இருக்குது. ஆனால் அதிமுக ஆட்சியில் அப்படி இல்லை. ஓகேங்களா? அங்கே அவர் பெஞ்சமின் இருந்தார். சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டத்தில் பெஞ்சமின் தான். அப்போ வந்து அமைச்சராக இருந்தார். அவரை வந்து அமைச்சராக்கி அழகி ப அழகு பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதே போல் இந்த திமுக ஆட்சியில் லஞ்சம், ஊழல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது மக்கள் வந்து வெறுக்க தொடங்கியிருக்காங்க. அதை வந்து ஈஸியாக வந்து அறுவடை பண்ணுறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து எலெக்ஷனுக்கு நூறு நாளுக்கு முன்னாடி வந்து போய் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. உங்க பாருங்க திமுகவுக்கு நாங்கள் தான் மாற்று அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ வந்து இந்த ஒரு வருஷத்துலேருந்து ஒர்க் பண்ணாதான் சரி.
ஆனா இந்த விஷயங்கள் வந்து இப்போ ஜெயலலிதா அவர்களுக்கும் இருக்கட்டும், இப்போ எம்ஜிஆர் காலகட்டத்தையும் ஒர்க் அவுட் ஆச்சு இல்லையா?
இல்லை இப்போ ஜ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அதான் நான் சொல்கிறேன்ல, அவங்க ரெண்டு பேரும் வந்து சினிமாவில் வந்து வந்தீங்க, ஒரு ஈர்ப்பு இருக்கும். எடப்பாடி பழனிசாமி ஒரு விவசாயி, ஓகே, ஒரு ஈர்ப்பு இருக்காது. ஸோ அதை வந்து டைவர்ட் பண்ணி இப்போ வந்து பிரச்சாரம் மூலமாக கொண்டு போகிறாரு. அதன் பிறகு வந்து மா மாநாடு மூலமாக வந்து கொண்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். இப்ப அதிமுக பல கள அர அரசியல் நிலவரத்தை வந்து எங்களோட விளக்கியமைக்கு நன்றி சார்.